சார், எனக்கு என்ன இந்த சாங் கேட்ட உடனே என்னென்னமோ கிராஃபிக்ஸ் எல்லாம் பண்றாங்க, இந்த 2012 அவதார் இதெல்லாம் பண்றாங்களே, யாராவது ஒரு சயின்டிஸ்ட் கிராஃபிக்ஸ்ல எப்படியாவது சிவாஜி சார் திருப்பி கொண்டு வந்துட முடியாதான்னு தோன்ற அளவுக்கு எனக்கு மனசுல தோணுது.
பண்ணலாம், ஒன்றும் இல்லை. It could be done.
அவருடைய அந்த ஆக்ஷன், அந்த நடந்தது, அந்த செக் ஷர்ட் போட்டுட்டு அவர் அந்த நடந்த ஸ்டைலு சம்திங் ஃபேண்டாஸ்டிக்.
இந்த பையன் யாரு நடுப்புல வந்து இப்போ சொல்லாமல் இல்லாமல் வந்துட்டார்.
இந்த பையனா பார்க்கறதுக்கு தோஸ்தானா மாதிரி இருக்கா இல்லையா?
இது இன்னொரு டைனமோ.
இது ஒரு டைனமோ தான்.
டைனமோ.
இந்த டைனமோ அந்த டைனமைட்டோட சேர்ந்து போட போற அடுத்த பாட்டு one of Sivaji sir's best performances in his life, கௌரவம்ங்கிற படத்திலிருந்து ஒரு பாட்டு. என் பெருமையோட சொல்றேன், நாங்க பண்ண கண்ணன் வந்தானுங்கிற நாடகம் தான் கௌரவம்ன்ற படமாச்சு. ஆனா நாங்க நாடகம் எங்கேயோ இங்கிருந்து அவர் கௌரவத்தை எங்கேயோ தூக்கின்னு போயிட்டார். அதுலயும் அந்த கண்ணனுக்காக சார் பாடின அந்த பாட்டு யமுனா நதி இங்கே one of the finest songs of Viswanathan. அந்த உடம்ப அப்படி இப்படி இருக்க வேண்டிய ரஜினிகாந்த் இந்த கண்ணனுக்காக இப்படி பண்ணிட்டு அந்த ஃப்ளூட்டை வச்சுட்டு என்ன அழகா பண்ணார். பாட்டை கேட்கும்போது தயவு செஞ்சு அந்த சீனை நினைச்சு பார்த்துக்கிட்டே ரசிங்க. சீனை போட்டா காப்பிரைட் இல்லைன்னு உள்ள தள்ளுவாங்கய்யா.
அது மட்டுமே இல்லை, நாங்கள் கொஞ்சம் சுயநலவாதிங்க சார். தயவு பண்ணி சிவாஜி சாரோட பொம்மை அங்கே போட்டாச்சுன்னா எங்கள் யாருக்கு பார்ப்பாங்க?
இதை யார் பார்ப்பாங்க?
எங்களை கொஞ்சம் பாருங்களேன் நீங்கள். அதனால் வீட்டுக்கு போய் நிறைய சிவாஜி சார் படம் பாருங்க.
யமுனா நதி எங்கே, ராதை முகம் எங்கே, கண்ணன் போவதெங்கே? கொஞ்சம் மணி இங்கே, கோவை கிளி இங்கே, மன்னன் போவதெங்கே?
நினைக்கும் நினைப்போ புரிகின்றது, சிரிக்கும் சிரிப்போ அழைக்கின்றது. நினைக்கும் நினைப்போ புரிகின்றது, சிரிக்கும் சிரிப்போ அழைக்கின்றது. கண்ணனின் ஆசைகள் காற்றினில் போவதோ சொல்லடி என் பைங்கிளியே. யமுனா நதி இங்கே, ராதை முகம் இங்கே, கண்ணன் போவதெங்கே? கொஞ்சம் மணி இங்கே, கோவை கிளி இங்கே, மன்னன் போவதெங்கே?
ஜொலிக்கும் உடம்பு துடிக்கின்றது, அணைக்கும் மயக்கம் பிறக்கின்றது. ஜொலிக்கும் உடம்பு துடிக்கின்றது, அணைக்கும் மயக்கம் பிறக்கின்றது. ராதையின் பார்வையில் போதையும் இல்லையோ, பாருங்களேன் கண்களை. யமுனா நதி இங்கே, ராதை முகம் எங்கே, கண்ணன் போவதெங்கே? கொஞ்சம் மணி இங்கே, கோவை கிளி இங்கே, மன்னன் போவதெங்கே?
பயத்தில் மனது தவிக்கின்றது, இருந்தும் விருந்தை நினைக்கின்றது.
கொடுத்தால் பயமும் குறைகின்றது, எடுத்தால் சுகமும் வருகின்றது.
மாலைகளானதும் நீ சொல்லும் நாடகம்.
காத்திருப்பேன் மன்னவா. யமுனா நதி இங்கே, ராதை முகம் எங்கே, கண்ணன் போவதெங்கே?
கொஞ்சம் மணி இங்கே, கோவை கிளி இங்கே, மன்னன் போவதெங்கே?
கொஞ்சம் மணி இங்கே, கோவை டடா.
ஓ டா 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 டா.